வருகின்ற பிப்ரவரி 27ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம். காவல்துறை அறிவிப்பு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகின்ற பிப்ரவரி 27ஆம் தேதி அன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூரில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகை தரவுள்ளார். போக்குவரத்து மாற்றம் குறித்து காவல்துறை சார்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கோவையில் இருந்து பல்லடம் வழியாக கரூர், திருச்சி மார்க்கமாக செல்லும் கனரக வாகனங்கள் நீலாம்பூர், கருமத்தம்பட்டி, அவிநாசி வழியாக செல்ல வேண்டும் எனவும், பல்லடம் வழியாக மதுரை மார்க்கமாக செல்லும் வாகனங்கள் ஈச்சனாரி நால் ரோடு, பொள்ளாச்சி, உடுமலை வழியாக செல்ல வேண்டும் எனவும், திருச்சி, கரூரில் இருந்து பல்லடம் வழியாக கோவை மார்க்கமாக செல்லும் கனரக வாகனங்கள் கொடுமுடி, கணபதிபாளையம், பெருந்துறை, அவிநாசி வழியாக செல்ல வேண்டும் எனவும், திருச்சி மற்றும் கரூரில் இருந்து பல்லடம் வழியாக பொள்ளாச்சி, உடுமலை, கேரளா மார்க்கமாக செல்லும் கனரக வாகனங்கள் தண்ணீர்பந்தல், சின்னதாராபுரம், மூலனூர், குடிமங்கலம், பொள்ளாச்சி வழியாக செல்ல வேண்டும் எனவும், பொள்ளாச்சி உடுமலையிலிருந்து பல்லடம் வழியாக திருப்பூர் மார்க்கமாக செல்லும் கனரக வாகனங்கள் குடிமங்கலம் நால் ரோடு, தாராபுரம், அவிநாசி பாளையம் வழியாக செல்ல வேண்டும் எனவும், மதுரை, திண்டுக்கல்லில் இருந்து தாராபுரம் வழியாக கோவை, கேரளா மார்க்கமாக செல்லும் கனரக வாகனங்கள் தாராபுரம், உடுமலை, பொள்ளாச்சி வழியாக செல்ல வேண்டும் எனவும் காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கோவையில் இருந்து பல்லடம் வழியாக கரூர், திருச்சி மார்க்கமாக செல்லும் இலகு ரக வாகனங்கள் சூலூர், கரடிவாவி, காமநாயக்கன்பாளையம், கொடுவாய், காங்கேயம், வெள்ளக்கோவில் வழியாக செல்ல வேண்டும் எனவும், திருச்சி மற்றும் கரூரிலிருந்து பல்லடம் வழியாக கோவை மார்க்கமாக செல்லும் இலகுரக வாகனங்கள் காங்கேயம், படியூர், திருப்பூர், அவிநாசி வழியாக செல்ல வேண்டும் எனவும் காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.